வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் நடைபெற புத்தக திருவிழாக்களை குறித்து தான். ஏன்னா இதுவரையும் இந்த ரெண்டு வருடத்தில் இல்லாத அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அவ்வளோ புத்தக திருவிழாக்கள், ஒரு ஏழு புத்தக திருவிழாக்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு புத்தக திருவிழாக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இது குறித்த மொத்த தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவசியம் இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. முதல்ல பார்த்தோன்னா இந்த நடந்து முடிஞ்ச புத்தக திருவிழாக்கள் இதை குறித்து சின்னதாக ஒரு ரீகேப் பார்த்துருவோம். ஏன்னா இதனால் சில பிரச்சனைகள் வந்துச்சு. நமக்கு நிறையா புத்தக திருவிழா நடக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட சில பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பிப்ரவரி ஓப்பனிங்கில் ரெண்டுலேருந்து ஒரு பதினோரு தேதி வரையும் அஞ்சு டிஸ்ட்ரிக்டாக தொடங்குச்சு. எங்கன்னு பார்த்தோன்னா திருவாரூர், மயிலாடுதுறை டெல்டா சோனுக்குள்ளேயே, சவுத் சைடு பார்த்தோன்னா ராம்நாடு, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, அப்புறம் சென்ட்ரலில் பார்த்தோன்னா விழுப்புரம். அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் ஒரே நேரத்தில் தொடங்குச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதிக்குள்ள தொடங்குச்சு. பன்னெண்டுலேருந்து பதினொன்று தேதி போல் முடித்தாங்க. இதில் இந்த மயிலாடுதுறை, திருவாரூர்லாம் ஒரே இடம், பக்கம் பக்கம் ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்குள்ளே தொடங்கும் போது அதிக கூட்டம் இல்லை, அதாவது நிறைய கடைகள் வர முடியலை. ஸோ நிறைய பப்ளிஷர்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்டால் போட முடியல. இந்த சிக்கல் இப்போ மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா நமக்கு நிறையா புக் ஃபேர் நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுனா கூட எல்லாருமே ஸ்டால் போட முடியல. ஏன்னா ஓரளவு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய லெவலில் நெட்வொர்க் வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா New Century Book House, Bharathi Puthakalayam, அவங்க மட்டும்தான் இந்த எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் போட்டாங்க. காலச்சுவடு, சிக்ஸ் சென்ஸ் அவங்க ஓரளவு சமாளித்து போட்டாங்க. சில நேரத்தில் நேரடியாக போட்டாங்க, சில இடத்துல செல்லர்ஸை கொடுத்து போட்டாங்க. மித்தபடி எல்லாராலையும் எல்லா ஊர்லேயும் புத்தக திருவிழாவில் ஸ்டால்ஸ் போட முடியல. ஸோ இப்போ திருவாரூர் புக் ஃபேர் நம்ம சேனலில் வீடியோ வச்சு பார்த்துருப்பீங்க. நிறையா ஸ்டால் எம்டி இருந்துச்சு, நல்லா மக்கள் கூட்டம் வந்துச்சு, ஆனால் ஸ்டால்ஸ் இல்லை. ஏன்னா அதே நேரத்தில் மயிலாடுதுறை நடந்தனால, இன்னொரு பக்கம் விழுப்புரம் நடந்தனால. ஸோ இது இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. நிறையா புக் ஃபேர் தொடங்கினா கூட ஒரே நேரத்தில் தொடங்குறதுனால இப்போ நடத்த முடியாமல். அதற்கு பிறகு நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் தள்ளி ஒரு ஒரு வாரம் தள்ளி தொடங்கியது வந்துட்டு காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் குறித்து நான் போன புக் ஃபேர் அந்த அப்டேட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். தேதி மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன்னு. ஒன்பது டு பத்தொம்போது தான் நடந்துச்சு. அதே நேரத்தில் திடீர்னு ஒரு அன்பிளான்டாக ஒரு டாக்கே வரல, பட் சர்ப்ரைஸாக தொடங்கினது அப்படின்னு பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி புக் ஃபேர். அதுவும் பத்து டு பத்தொம்போது நடந்துச்சு. பட் திடீர்னு எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க என்னன்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப ஷார்ட் டைமில் சொல்லி உடனே நடந்து முடிச்சிருச்சு. இப்போ தான் நேற்று தான் முடிஞ்சிச்சு காஞ்சிபுரமும் கள்ளக்குறிச்சியும். அடுத்ததாக இப்போ தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பதினேழு தொடங்கி இருக்குது வேலூர், நாகர்கோவில் ரெண்டு ஊர்லேயுமே. ஸோ வேலூரை பொறுத்தவரையும் நடைபெற இடம் இந்த நேதாஜி ஸ்டேடியம், பழைய பஸ் ஸ்டாண்ட், வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் தான். ஸோ வேலூர் புக் ஃபேரோட வீடியோ நம்ம சேனலே ஃபுல் வீலாக இருக்குது. ஏன்னு பார்த்தா இப்போ வேலூரில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. நான் போன அன்னைக்கு முதல்ல பஸ் ஸ்டாண்ட்லேயும் நேதாஜி ஸ்டேடியமே ஒரு சிலர் தான் ஒழுங்காக வழி சொன்னாங்க. ஒரே ஒருத்தர் தான் சொன்னார், மித்தவங்களாம் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னாங்க. அப்புறம் நான் மேப் வச்சு தான் போனேன். எல்லாருமே ஒரு ஆட்டோ ஏறி போகணும், பஸ் ஏறி போகணும் அப்படிலாம் சொன்னாங்க. பட் அது ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், தொள்ளாயிரம் மீட்டர் தான், நீங்கள் நடந்தே போயிடலாம்.
அது மாதிரி வழி சொன்னவங்க கூட book fair நடக்குதா அப்படின்னு கேட்டப்போ அவங்களுக்கு தெரியல. இத்தனைக்கும் வேலூரில் வந்துட்டு அந்த பஸ் ரூட்லேயே நிறையா ஃப்ளெக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் நிறையா பேருக்கு மக்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ அவசியம் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க வேலூரில் இருக்கீங்க, இதே மாதிரி மித்த ஊர்லேயும் இருக்கீங்கன்னா அந்த book fair தகவலும் உங்கள் மாவட்டத்தில் உள்ள நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ வேலூர் book fair பொறுத்தவரையும் நான் போனப்போ கூட்டமே இல்லை. இத்தனைக்கும் வேலூரில் ஒரு பத்து பப்ளிஷர் நல்ல பப்ளிஷர்ஸாகவே நல்லா வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா நமக்கு வந்துட்டு எப்போதும் போல் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ், பாரதி புத்தகாலயம் வந்திருந்தாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு ஸ்பைடர், ஆப்பிள் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இது இல்லாமல் உயிர்மை, டிஸ்கவரி புக் பேலஸ், அதே மாதிரி சிக்ஸ்த் சென்ஸ், காலச்சுவடு, இது எல்லாமே வந்திருந்தாங்க. ஓரளவு உங்களுக்கு தேவையான புத்தகங்கள். அது மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தோன்னா நாதம் கீதம், அதே மாதிரி ரிதம், இவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ ஓரளவு நீங்கள் புக்கு உங்களுக்கு தேவையான புக் எல்லாமே கிடைக்கும். கிடைக்காமல் இருக்கிறது சான்ஸ் கம்மி தான். ஸோ அந்த புத்தக திருவிழா போய் பாருங்கள். வேலூரில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் போயிருந்தப்போ பக்கத்துலேயே உணவு திருவிழா மாதிரி ஒன்று நடத்திருந்தாங்க. அதாவது இயற்கை உணவுப் பொருட்கள் சார்ந்து. அதில் சரியான கூட்டம். அதை தாண்டி ஒரு இரநூறு மீட்டரில் தான் நம்ம book fair location. But book ஃபேரில் யாருமே இல்லை. பட் அந்த இயற்கை உணவு திருவிழா அவ்வளோ கூட்டம். ஃபுல்லாக வீடியோலாம் நான் வீடியோலாம் எடுக்க ட்ரை பண்ணவே இல்லை. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு நல்லா. பட் அதே ரெஸ்பான்ஸ் புக் ஃபேருன்னு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு நாகர்கோவில் புத்தக திருவிழா. நாகர்கோவில் புத்தக திருவிழா நடக்கிற இடம் பார்த்தோன்னா எஸ்எல்பி பள்ளி மைதானம், அங்கே தான் நடைபெறுது, எஸ்எல்பி ஸ்கூல் கிரவுண்டில். இது எந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம்னு பா வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நாகர்கோவிலில் பார்த்தோன்னா இந்த ஆசாரி பள்ளம் அந்த இடத்துல ஒரு ஏதோ பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கேருந்து பக்கம் அப்படிங்கிறது நீங்கள் பஸ் ரூட் கொஞ்சம் சொல்லுங்கள். பிப்ரவரி பதினேழுலேருந்து இருபத்தி ஏழு வரையும் நடைபெறுது. ஸோ இங்கே நான் போகல, நான் வந்து இப்போ வேலூர் மட்டும் தான் வீடியோ சேனலில் போட்டிருக்கேன். இங்கே எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, நிறையா ஸ்டால் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா காஞ்சிபுரத்தை பொறுத்தவரையும் போன வருடத்தோட இந்த வருடம் கொஞ்சம் கூடுதலாகவே வந்துச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா இத்தனைக்கு இந்த வருடம் வந்து அஞ்சு book fair முடிஞ்சு அடுத்த உடனே காஞ்சிபுரம் தொடங்குச்சு. பட் போன வருஷத்தோட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டு சொன்னார். பட் விழுப்புரம் அதே நேரம் போன வருஷம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போனது, இந்த வருஷம் ரொம்ப சேல்ஸ் இல்லை. ஏன்னா அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நடந்ததுனால. இப்போ அடுத்து நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா திருவள்ளூர் புத்தக திருவிழா இருக்குது. தேதி மட்டும் வந்திருக்குன்னா லொக்கேஷன் வரல. வந்ததுக்கு பிறகு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்டேட் போடுறேன். லொக்கே தேதி பார்த்தோன்னா இருபத்தி மூணு டு மார்ச் மூன்று வரையும் Thiruvallur book fair, Avadi book ஃபேர்னு சொல்லுவாங்க. ஸோ இது அடுத்து நடைபெற போகுது. ஸோ ஓவராலாக இப்போ பார்த்தோன்னா முதல் பத்து தேதியில் முடிவடைந்தது அப்படின்னா திருவாரூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விழுப்புரம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு கேப்பில் டக்கு நடத்தி முடிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம் அண்டு கள்ளக்குறிச்சி. இப்போ நடைபெற்று இருக்கிறது வேலூர் புத்தக திருவிழா, நாகர்கோவில் புத்தக திருவிழா ரெண்டுமே பிப்ரவரி பதினேழுலேருந்து இருபத்தி ஏழு வரையும். வேலூர் லொக்கேஷன் நேதாஜி ஸ்டேடியம், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம். நாகர்கோவிலை பொறுத்தவரையும் எஸ்எல்பி ஸ்கூல் கிரவுண்ட். ஸோ இந்த book fair எல்லாத்துலேயுமே அனைத்து நாளுமே உண்டு. சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. ஸோ நீங்கள் நிறைய பேர் அதை டவுட்டில் கேட்டிருக்கீங்க. சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது. எல்லா ஸ்டால்லையும் குறைந்தபட்சம் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. காலைல ஒரு பதினோரு மணிலேருந்து இந்த பதினோரு மணி போல் தொடங்குவாங்க. நைட்டு ஒரு ஒன்பது மணி வரை நடைபெறும். அடுத்ததாக பார்த்தோன்னா தொடங்க போகிற ஊர் அப்படின்னு பார்த்தோன்னா திருவள்ளூர் book fair பிப்ரவரி இருபத்தி மூன்றுலேருந்து மூன்று வரை நடைபெறுது. ஸோ இந்த மாவட்ட நண்பர்கள் இது குறித்த விழிப்புணர்வும் கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் சொல்லுங்கள். இன்னும் நிறையா பேர் கமெண்ட்டில் திருச்சி எப்போ, திருப்பத்தூர் எப்போலாம் கேட்டீங்க. திருச்சி மோஸ்ட்லி செகண்ட் ஹாஃபில் தான் வரும், ஜூலைக்கு பிறகு. திருப்பத்தூர் பற்றி அப்டேட் இல்லை. கடலூரும் எப்போன்னு தெரியல. ஏன்னா போன வருஷம் கடலூரில் ஒரே நேரத்தில் ஒரே வருடத்துக்குள்ளே ரெண்டு வச்சாங்க. முதல் ஆறு மாதத்தில் ஒன்று, அடுத்த ஆறு மாதத்தில் ஒன்றுன்னு ரெண்டு வச்சாங்க. ஸோ இந்த முறை அப்படி இருக்குமான்னு தெரியலை. So Cuddalore book fair update வந்தோன்னு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். இது மாதிரி நிறையா புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்த அப்டேட்டுகள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.